Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். ராகுவினால் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இல்லை, இந்த ராகுனாலே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு அந்த கண்ணை வந்து ஒரு மாயையில் கட்டிட்டு நம்ம ஏதானுன்னு நினச்சிட்டு இருப்போம் இப்படிதான், கடைசியில் அதெல்லாம் இல்லைன்னு ஒரு நாள் நினைக்கும் போது நமக்கு அப்படி தூக்கி வாரி போடும்ல, அதுதான் மெயினாக ராகு பண்ணுவார். ராகுங்கிறது தலை இல்லையா, ஸோ ரொம்ப மூலக்காரனாக இருப்பார். அதனால இவருக்கு வந்து நிறைய மூளை மைண்ட் வேலை செஞ்சுட்டே இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் சைட். நெகட்டிவ் சைட்ஸ்ன்னு வரும்போது நம்மளுக்கு வந்து டைம் நல்லா இருக்கும்போது ஆட்டம் ஆட்டம் ஆடிட்டு கடைசியில் அப்படி டபால் தூக்கி போட்டு ஒரு நாள் ஒரு பியூட்டிஃபுல் ஒன் ஃபைன் மார்னிங் நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பார். அதுதான் ராகு. ஸோ இந்த ராகு வந்து சம்டைம்ஸ்ல நிறைய டைம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிப்பார், அதை நம்ம சோதனைன்னு சொல்லுவோம். அந்த ராகுவோட மேலஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ், அதாவது எதிர்மறை விஷயங்கள் நடக்கும்ல ராகு திசையெல்லாம் இருக்கும்போது, அதை தடுக்கிறதுக்கு இந்த குட்டி அழகான மச்சமணி இல்லை ராகுமணின்னு சொல்லுவாங்க. இந்த மச்சமணி, மத்ஸ்யா அப்படின்னாலே ஃபிஷ் தானே. ஸோ இது மீன்ல இருந்து எடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரேர். இதை வந்து பெண்டன்ட் போட்டுக்கிறாங்க, இல்லை ரிங்ஸாக போட்டுக்கிறாங்க. இந்த மச்சமணி என்னென்னலாம் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, தடைகளை அகற்றும், ஆப்ஸ்டக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தடைகளை அகற்றும். பிஸ்னஸ் தடையோ, இல்லை வீடு கட்டுறதுக்கு ஒரு தடையோ, இல்லை ஒரு கல்யாணம் காட்சிக்கு தடையோ, இது மாதிரி தடைகளை அகற்றும் ஒன்று. ரெண்டாவது, படிப்பில் தடை இருந்தால், படிப்பில் நாட்டம் இல்லாத குழந்தைகள், படிச்சது புரியல அதனால படிப்பை விட்டு விலகி போகிற குழந்தைகளுக்கு இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனான்ஷியல் க்ரோத், பணம் அப்படியே நிறைய பணம் வர்றதுக்கு இது ரொம்ப உதவும். ஸ்பிரிச்சுவலாகவும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது நல்லபடியாக ஹெல்ப் பண்ணும். ஆன்மீகத்தில் நீங்கள் நோக்கி போயிட்டுருக்கீங்க, இல்லை ப்ரேயர்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை போட்டுக்கலாம். பணவரவை தரக்கூடியது. சும்மா இது நம்மக்கிட்ட வச்சிருந்தாலே போதும்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு, இது ஏன் மச்சமணி மெயினாக வந்ததுன்னா, அது மீனோட கண்ணு போல இருக்கும், கொஞ்சம் குண்டா இந்த இடத்துல. அந்த மாதிரி குட்டியாக இருந்தாலும் கடுகு சிரித்தாலும் காரம் பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி குட்டியாக இருந்தாலும் இதற்கான பெனிஃபிட்ஸ், இதற்கான பலன்கள் வந்து நல்ல பலன்கள் வந்து ஜாஸ்தி. இமோஷ்னலாக நம்ம இம்பேலன்ஸாக இருக்கும்போது, மனம் வந்து தத்தளிக்கும் போது, தள்ளாடும் போது, என்ன பண்ணுறது தெரியலன்னு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது, அஸ்ட்ராலஜியில் படிக்கிறவங்க, அஸ்ட்ராலஜியில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து தாரணம் பண்ணி போட்டுக்கலாம், இல்லை வச்சுக்கலாம். அதே மாதிரி பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க, வெளிநாடு வெளியூரில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியூர் வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க, எல்லாமே ட்ரை பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் கிட்டக்க வந்து தடையாகுது அப்படின்னு நினைக்கும் போது இந்த கண்டிப்பாக இந்த மச்சமணியை போட்டுக்கலாம்.
இதற்கு நீங்கள் பவர் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, சும்மா கையில் வச்சு, இல்லை நீங்கள் ரேக்கி ப்ராக்டிஷனராக இருந்தீங்க, இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருந்தீங்கன்னா அதற்கான எனர்ஜி என்ன, எதை தேவையோ அதற்கான எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓவரால் வெல்பீயிங் எல்லா விதத்துலேயும் சக்ஸஸ் கொடுக்கும். பிஸ்னஸில் சக்ஸஸ் கொடுக்கும், கரியரில் சக்ஸஸ் கொடுக்கும், படிப்பில் சக்ஸஸ் கொடுக்கும். உடல் உபாதைகளில் இருந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் இது வந்து அதற்கான ரெமிடிஸை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். டாக்டரை போய் போகிறது, அதுக்கான ஒரு தீர்வு வர்றது, அந்த மாதிரி எல்லாம். ரொம்ப நாளாக இந்த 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 நோயில் கஷ்டப்படுறேங்க, ரொம்ப நாளாக இந்த இச்சு இருக்குது எனக்கு, இல்லை ரொம்ப நாளாக இந்த இடத்துல எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது, இது என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குதுன்னு சில டைமில் கையில் ஒரு தழும்பு மாதிரி இருக்கும், எப்போ பார்த்தாலும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப நாள் நாட்பட்ட விஷயங்கள் எல்லாம் கூட இது போட்டுக்கும் போது அதற்கான தீர்வு கிடைக்கும். போட்டுக்கும் போது சரியாகும் இல்லை, அதற்கான தீர்வு, அதற்கான ஒரு டாக்டர் பார்ப்பீங்க, அதுக்கு கரெக்டாக ஒரு ஒரு மெடிசன் தருவாங்க, குணமாகும். அந்த மாதிரியான ஒரு தீர்வை கொடுக்கும். சக்ஸஸ் ஸ்டோன் சக்ஸஸை கொடுக்கும், நல்ல பணவரவை கொடுக்கும், தடைகளை அகற்றும், படிப்பிலும் தடைகளை அகற்றும். பாலிட்டிக்ஸில் நீங்கள் இருக்கும்போது பாலிட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வச்சுக்கலாம். பாலிட்டிக்ஸில் இருக்கிற தடைகளையும் அகற்றும், வெற்றியை தேடித்தரும்.